இமாம் ஹுசைன் அவர்களை கொன்றது ஷியாக்கள் தான் என்று இப்போது சில கடும்போக்கு ஆலிம்கள் பேச ஆரம்பிச்சிக்கிறாங்க. அஹ்லு சுன்னாக்களில் தீவிர போக்குடையவர்களான வஹாபிகள் அல்லது தௌஹீத் ஜமாத் சகோதரர்கள் இமாம் ஹுசைனை கொன்றவர்கள் ஷியாக்கள் தான் என்று பேசிட்டு வராங்க. அதாவது ஷியாக்களே இமாம் ஹுசைனை கொன்றுவிட்டு அவர்களே கவலைப்படுகின்றார்கள் என்பதாக இவங்க குற்றம் சாட்டி வராங்க. இந்த குற்றச்சாட்டு மிக அண்மை காலங்கள்ல இருந்துதான் பரவலாக கூறப்பட்டு வருகிறது. இமாம் ஹுசைன் அவர்கள் கொல்லப்படுவதற்கு பிரதானமான காரணமாக இருந்தவன் அப்போதைய ஹலீஃபாவாக இருந்த யசீத் என்பவன். அவனது உத்தரவின் பேரில 10,000 பேர் கொண்ட ஒரு பெரும் படை இமாம் ஹுசைன் அவர்களை சுற்றி வளைத்து தாக்கி இமாமையும் அவர்களோடு இருந்தவர்களையும் கொன்று குவித்தது. இமாம் ஹுசைனை கொல்லுமாறு உத்தரவிட்டவன் யசீத், அவன் ஷியா இல்லை. அந்த உத்தரவை அமுல்படுத்தியவன் அப்போதைய கூபா நகர கவர்னராக இருந்த உபைதுல்லா பின் ஜியாத் என்பவன், அவனும் ஷியா இல்லை. இமாம் ஹுசைனை கொல்வதற்காக புறப்பட்ட படைக்கு தலைமை தாங்கியவன் தளபதி உமர் பின் சாத் என்பவன், அவனும் ஷியா இல்லை. இமாம் ஹுசைனின் கழுத்தை அறுத்த கயவன் ஷிம்ரு என்பவன், <clears throat> அவனும் ஷியா இல்லை. இவர்கள் யாருமே ஷியாக்கள் இல்லை. இவர்கள் எல்லோருமே அஹ்லு சுன்னா கொள்கை சார்ந்தவர்கள். இவர்கள் உமையா பரம்பரையைச் சேர்ந்தவர்கள், ஷியாக்களின் பரம எதிரிகள். அப்ப யசீதும் அவனது கூலிப்படையும் தான் இமாம் ஹுசைனை கொன்றவர்கள் என்பது தெளிவாக வரலாற்றில் சொல்லப்பட்டிருக்கும் போது இந்த கடும்போக்கு ஆலிமுமாறு இமாம் ஹுசைனை கொன்றது ஷியாக்கள் தான் என்று ஏன் சொல்றாங்க? சில வேளை யசீதுடைய படையில இருந்து இமாம் ஹுசைனுக்கு எதிராக போராடியவர்கள், யசீதுடைய படை வீரர்கள் ஷியாக்களாக இருப்பார்களோ? அதனாலதான் இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்றாங்களோ? அதையும் கொஞ்சம் விளக்கமாக பார்த்து விடுவோம். ஷியாக்கள் என்றால் யார் என்று கேட்டா எல்லாரும் தெளிவாக சொல்லுவாங்க என்னென்று, ஷியாக்கள் என்பவர்கள் ஹஸ்ரத் இமாம் அலியையும் அவர்களது குடும்பத்தையும் உயிருக்கு உயிராக நேசிப்பவர்கள், அலியை பின்பற்றுபவர்கள், அலியின் தீவிர ஆதரவாளர்கள் என்று எங்களுக்கு தெரியும். ஹஸ்ரத் அலி அவர்கள் பரிசுத்தமான இமாம் என்று அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் ஷியாக்கள். ஆனால் கர்பலா களத்தில என்ன நடந்தது? கொடூரம், மிகப்பெரிய கொடூரம் அங்கே நடந்தேறியது. இமாம் ஹுசைனையும் அவரது குடும்பத்தாரையும் தாகத்தால் தவிக்க வைத்தார்கள். அவர்களை கொடூரமாக தாக்கினார்கள், கொலை செய்தார்கள். இமாம் ஹுசைனாரின் புனித உடல் மீது குதிரைகளை ஓட விட்டார்கள். அவர்களது தலையை வெட்டி எடுத்து ஈட்டியில் ஏற்றி கூத்தாடினார்கள். இமாமின் பற்களில் தடியால் அடித்து வேடிக்கை பார்த்தார்கள். பெண்களையும் குழந்தைகளையும் சிறைப்பிடித்து சங்கிலிகளால் கட்டி இழுத்து வீதி வீதியாக இழுத்துச் சென்றார்கள். மனித இனமே வெட்கி தலை குனியும் அளவுக்கு அநியாயங்களை அவர்கள் செய்தார்கள். இமாம் அலியை, அவரது பிள்ளைகளை, அவரது பிள்ளை இமாம் ஹுசைனை உயிருக்கு உயிராக நேசிக்கின்ற பின்பற்றுகின்ற ஒரு சமூகம் இப்படி ஒரு அநியாயத்தை அவர்களுக்கு செய்வார்களா?
இல்லை, செய்ய மாட்டார்கள். இமாமின் பரம எதிரிகளால் மட்டும்தான் இப்படியான அநியாயங்களை செய்ய முடியும். அதுக்கு சில ஆதாரங்களை பார்க்கலாம். கர்பலா களத்துல இமாம் ஹுசைனை கொல்ல வந்தவர்கள் யசீதுடைய படையைச் சேர்ந்தவர்கள், யசீதுடைய படை வீரர்கள் இமாம் ஹுசைனை பார்த்து என்ன சொன்னாங்க பாருங்க. ஹுசைனே, நாங்கள் உன்னை எதிர்த்து போர் செய்வதற்கு காரணம் உன்னுடைய தந்தை மீது எங்களுக்கு இருக்கும் கோபம் என்று அவர்கள் சொன்னார்கள் என்பதாக அஹ்லு சுன்னாக்களின் முக்கியமான நூலான யனாபியுல் மவத்தா என்ற நூல்ல எழுதப்பட்டு இருக்குது. எனவே ஹஸ்ரத் அலியின் மீது கடும் கோபம் கொண்டிருந்த ஒரு கூட்டம் தான் இமாம் ஹுசைனை கொன்றது. ஷியாக்கள் ஒருபோதும் ஹஸ்ரத் அலி மீது கோபம் கொள்ள மாட்டாங்களே. ஹஸ்ரத் அலியை நபிக்கு அடுத்த அந்தஸ்தில் உள்ள பெரும் தலைவர் என்று போற்றி புகழ்ற ஆக்கள் அல்லவா ஷியாக்கள். கர்பலா களத்தில இமாம் ஹுசைனை பார்த்து எதிரி படையினர் எப்படி அழைச்சாங்க தெரியுமா? பொய்யனின் மகனான பொய்யன் ஹுசைனே என்று அழைத்தார்களாம். அஹ்லு சுன்னாக்களின் பிரபலமான வரலாற்று நூலான அல் காமில் ஃபி தாரிக் என்ற நூல்ல இது எழுதப்பட்டிருக்குது. பொய்யனின் மகனான பொய்யன் என்றால் என்ன அர்த்தம்? ஹஸ்ரத் அலி ஒரு பொய்யன், இமாம் ஹுசைனும் ஒரு பொய்யன் என்று இல்லை அர்த்தம் வரும். ஷியாக்கள் ஹஸ்ரத் அலியை, இமாம் ஹுசைனை பரிசுத்த இமாம் என்று நம்புபவர்கள். அந்த இமாம்கள் எந்த தவறும் செய்ய மாட்டார்கள் என்று நம்பக்கூடியவர்கள் ஷியாக்கள். ஆக இப்படி இமாம் ஹுசைனை பார்த்து பொய்யன் என்று சொல்பவர்கள் ஒருபோதும் ஷியாக்களாக இருக்க முடியாது. அவர்கள் ஷியாக்களின் எதிரிகளாக மட்டுமே இருக்க முடியும். ஏனென்றா ஷியாக்கள் என்ன சொல்றாங்க? ஹஸ்ரத் அலியும் இமாம் ஹுசைனும் பரிசுத்தமான இமாம்கள், எந்த ஒரு சின்னஞ்சிறு பாவம் கூட செய்யாத தூய்மையான ஆன்மாக்கள் என்று ஷியாக்கள் நம்புறாங்க. அப்படிப்பட்டவங்க இப்படி ஒரு வார்த்தையை, பொய்யன் என்ற ஒரு மோசமான வார்த்தையை இமாம் ஹுசைனை பார்த்து பேசி இருப்பாங்களா? ஷியாக்கள் ஒருபோதும் இமாம் அலியின் மீது கோபம் கொள்ள மாட்டார்கள். இமாம் அலியை பொய்யன் என்று ஒருபோதும் அவர்கள் கூற மாட்டார்கள். அப்ப யசீதுடைய படையில நின்று கொண்டு இமாம் ஹுசைனுக்கு எதிராக போராடியவர்கள், அந்த படை வீரர்கள், அவர்கள் யாரும் ஷியாக்கள் இல்லை என்பது எங்களுக்கு தெளிவாக தெரிகிறது. இமாம் ஹுசைனை கொல்வதற்கு உத்தரவிட்டவன் ஷியா இல்லை, அதை அமுல்படுத்தியவன் ஷியா இல்லை, அதற்கு தலைமை தாங்கியவன் ஷியா இல்லை, இமாம் ஹுசைனை கழுத்தை வெட்டி கொன்றவன் ஷியா இல்லை, யசீதுடைய படையில நின்று போராடிய போர் வீரர்கள் யாருமே ஷியா இல்லை. அப்ப ஏன் இவங்க இந்த சவுதி ஆலிமுமாறு ஷியாக்கள் தான் இமாம் ஹுசைனை கொன்றாங்க என்று சொல்றாங்க? எந்த அடிப்படையில இப்படி அவங்க சொல்றாங்க? ஏன் சொல்றாங்க? ஒருவேளை இப்படி இருக்குமோ, கூபாவாசிகள் தான் இமாம் ஹுசைனை வற்புறுத்தி வரவழைச்சாங்க, அவங்களோட அழைப்புக்கு பதில் கொடுக்கறதுக்காகத்தான் இமாம் ஹுசைன் மக்காவுல இருந்து புறப்பட்டு கூபாவுக்கு போனாங்க. ஆனா அந்த கூபா வாசிகள் இமாம் ஹுசைனை அழைச்சாங்க, பிறகு இமாமை கைவிட்டு விட்டாங்க. அதனால அவங்க தான் இமாம் ஹுசைன் கொலைக்கு பொறுப்பானவங்க என்ற அடிப்படையில சொல்றாங்களோ?
கூபாவாசிகள் எல்லோரும் ஷியாக்கள் தான், அதனால ஷியாக்கள் தான் இமாம் ஹுசைனின் கொலைக்கு பொறுப்பானவங்க, ஷியாக்கள் தான் இமாம் ஹுசைனை கொன்றாங்க என்ற அடிப்படையில் இவங்க சொல்றாங்களோ? அப்ப அந்த விஷயத்தையும் நாங்க கொஞ்சம் விளக்கமாக பார்த்து விட வேண்டும். முதல்ல கூபா நகரத்தை பத்தி கொஞ்சம் பார்ப்போம். ஈராக் தேசத்துல கூபா என்று ஒரு நகரம் இருக்கு. இஸ்லாமிய வரலாற்றில குலஃபா ராஷிதூன்கள் வரிசையில நான்காவது ஹலீஃபாவாக போற்றப்படுகின்றவங்க தான் ஹசரத் இமாம் அலி அவர்கள். ஹசரத் இமாம் அலி அவர்கள் ஜமல் யுத்தத்துக்கு பிறகு தமது ஆட்சியின் தலை நகரை மதீனா நகர்ல இருந்து கூபா நகருக்கு மாற்றினாங்க. கூபா என்கிறது ஈராக் தேசத்தில் இருக்கின்ற முக்கியமான ஒரு நகரம். யூப்ரட்டிஸ் நதிக்கரை ஓரமாக அமைய பெற்றுள்ள ஒரு புராதன நகரம். ஹிஜ்ரி 35ஆம் வருஷம் இந்த கூபா நகர் இஸ்லாமிய ஆட்சியின் தலைநகராக இமாம் அலி அவர்களால மாற்றப்படுகிறது. அன்றில இருந்து ஷீஅத்து அலி, அலியின் ஷியாக்கள், அதாவது அலியின் தீவிர ஆதரவாளர்கள் கூபாவில் அதிகரிக்க ஆரம்பிக்கிறாங்க. உலகின் பல இடங்கள்ல இருந்தும் ஷியாக்கள் கூபா நகருக்கு வாராங்க. மெல்ல மெல்ல கூபாவில ஷியாக்கள் எண்ணிக்கை அதிகரிக்க ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட 4 வருஷங்கள் இமாம் அலி அவர்களின் ஆட்சியுடைய தலைநகராக கூபா இருந்தது. இந்த கால பகுதியில ஹசரத் இமாம் அலியின் தீவிர ஆதரவாளர்களான ஷியாக்களது எண்ணிக்கை கூபாவில கணிசமாக அதிகரிக்குது. ஆனாலும் அப்போது கூபாவில இருந்த எல்லாருமே அலியின் ஷியாக்களாக இருக்கவில்லை. கூபாவின் மொத்த சனத்தொகையில ஒரு பகுதியினர் மட்டும்தான் ஷியாக்களாக இருந்திருக்கிறாங்க. இதனை நாங்கள் பல வரலாற்று நூல்களில் காண முடிகிறது. உதாரணமாக அஹ்லு சுன்னாக்களும் அங்கீகரிக்கும் முக்கியமான ஒரு நூல் ஷரஹு நஹ்ஜுல் பலாகா என்ற நூல், இப்னு அபில் ஹதீத் என்பவரால் எழுதப்பட்ட மிகவும் பிரபல்யமான ஒரு வரலாற்று நூல். அந்த நூலில் கூறப்பட்டுள்ள சில விஷயங்களை இங்க நாங்க பார்க்கலாம். அந்த நூல்ல என்ன எழுதப்பட்டிருக்குன்னு சொன்னா, ஹசரத் அலியுடைய காலத்துல கூஃபாவில வாழ்ந்தவங்கள பெருந்தொகையான ஒரு கூட்டத்தினர் ஹசரத் இமாம் அலி அவர்களுக்கு எதிரானவர்களாக இருந்தாங்க. அவங்க முதல் 3 ஹலீஃபாக்களான ஹசரத் அபூபக்கர், ஹசரத் உமர், ஹசரத் உஸ்மான் ஆகியோருக்கும் முஆவியாவுக்கும் கடும் ஆதரவு தெரிவிக்கும் கூட்டமாக இருந்தாங்க. ஹசரத் அலியை எதிர்க்கும் கூட்டமாகவும் அவங்க இருந்தாங்க. அவங்க தங்களோட ஏரியாவுக்குள்ள தங்களுக்கென்று சில பள்ளி வாயில்களை கட்டியிருந்தாங்க. ஆனா அந்த பள்ளி வாயில்கள்ல தொழுறத்தை ஹசரத் அலி அவர்கள் தவிர்த்து வந்திருக்கிறாங்க. அதாவது அந்த கூட்டத்தாருடைய பள்ளி வாயில்ல ஹசரத் இமாம் அலி அவர்கள் தொழ விரும்பல்ல என்று அந்த வரலாற்று நூலில் எழுதப்பட்டு இருக்குது. இதுல இருந்து நாங்க விளங்கி கொள்ள வேண்டிய முக்கியமான முதலாவது பாயிண்ட் என்னன்னு சொன்னா, இமாம் அலி அவர்கள் ஹலீஃபாவாக இருந்த காலத்தில, கூஃபாவில ஆட்சி செஞ்சிட்டு வந்த காலத்திலேயே கூஃபாவில இருந்த எல்லாரும் அலியின் ஷியாக்களாக, அலியின் ஆதரவாளர்களாக இருக்கவில்லை. அந்த சமயத்தில ஹஸ்ரத் இமாம் அலி அவர்களுக்கு எதிரானவர்களும் கூஃபாவில இருந்திருக்கிறாங்க என்பதை நாங்க விளங்கிக் கொள்ள முடியும். இது முதலாவது பாயிண்ட். ரைட். ஹிஜ்ரி 40ஆம் வருஷம், ஹிஜ்ரி 40ஆம் வருஷம் ஹஸ்ரத் அலி அவங்க ஷஹீதாக்கப்பட்டாங்க. அதுக்கு பிறகு இமாம் ஹசனின் ஆட்சியையும் கவிழ்த்து முஆவியா முழு முஸ்லிம் சமுதாயத்திற்கும் தலைவராக, ஹலீஃபாவாக, மன்னராக முடிசூடி கொண்டாரு. அப்படி அவர் முடிசூடி கொண்ட அந்த ஆண்டுக்கு ஆமுல் ஜமாஅத் என்று அவர் பெயர் வைத்தாரு. ஆமுல் ஜமாத் என்றால் ஜமாத்துடைய வருஷம் என்று அர்த்தம். தன்னை ஹலீஃபாவாக, மன்னராக ஏற்று பையத் செஞ்ச முஸ்லிம்களுக்கு அவர் ஒரு பெயர் வைத்தாரு. அதுதான் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் என்ற பெயர். இதுக்கு பிறகு அவர் செஞ்ச முக்கியமான வேலை என்னண்டா, தனது ஆட்சிக்கு அலியின் ஆதரவாளர்களான ஷியாக்கள் எதிராக இருப்பாங்க என்பதனால முஸ்லிம் உலகத்தில அலியின் ஷியாக்கள் எங்கெல்லாம் இருந்தார்களோ அவர்களை எல்லாம் தேடி தேடி அழிக்க ஆரம்பித்தார் முஆவியா. அவர்கள் அந்த ஷியாக்கள் முஸ்லிம்கள் தான் என்பது முஆவியாவுக்கு தெரியும். அவர்கள் நபியை சரியாக பின்பற்றுபவர்கள் என்பதும் முஆவியாவுக்கு தெரியும். ஆனா முஆவியாவுக்கு அவங்க மேல இருந்த கோபம் என்னண்டா, அவங்க அலியை நேசிப்பவர்கள் என்பது மட்டும்தான். அதுதான் காரணம். ஹஸ்ரத் அலியை நேசிச்சா முஆவியாவுக்கு பிடிக்காது, ஆகாது. முஆவியா ஹஸ்ரத் அலியை கடுமையாக வெறுத்தார். ஹஸ்ரத் அலியையும் வெறுத்தார், அலியை நேசிப்பவர்களையும் அவர் வெறுத்தார். அதனால அலியை நேசிப்பவர்களை விட்டு வைக்க அவர் விரும்பவில்லை, அவங்களை நிம்மதியாக வாழ அவர் விடவில்லை. இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலியே, மூமின் மட்டுமே உங்களை நேசிப்பான், முனாஃபிக்கு தான் உங்களை வெறுப்பான் என்று கூறியுள்ளார்கள். சஹீஹ் முஸ்லிம்ல, முஸ்னத் அஹமதுல இந்த ஹதீஸ் இருக்குது. முஆவியா ஹஸ்ரத் அலியை மிகவும் வெறுத்தார். அதனால அலியை ஆதரித்த ஷியாக்களையும் அவர் மிகவும் வெறுத்தார். அவங்கள தாக்குவதற்கும் ஒடுக்குவதற்கும் பல கைங்கரியங்களை முஆவியா செஞ்சாரு. இது பற்றி ஷரஹு நஹஜில் பலாகா என்ற பிரபலமான நூல்ல எழுதப்பட்டுள்ள வரலாற்றை நாங்க பார்ப்போம். அந்த நூல்ல என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, முஆவியா தனது அரசு அதிகாரிகளுக்கு உத்தரவு ஒன்று பிறப்பிக்கின்றார். அலியை பற்றிய சிறப்புகளையும் அவரது அஹ்லுல் பைத் பற்றிய சிறப்புகளையும் யார் அறிவிப்பு செய்கின்றாரோ அவர் எமது அரசாங்கத்தின் பாதுகாப்பை இழந்தவராக கருதப்பட வேண்டும் என்பது அவருடைய முதலாவது உத்தரவு. முஆவியாவின் இந்த உத்தரவை தொடர்ந்து ஒவ்வொரு பிரதேசத்திலும் இருந்த முஸ்லிம் பேச்சாளர்கள், முஸ்லிம் பிரச்சாரகர்கள் தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் அரசாங்கத்திற்கு பயந்தும் இமாம் அலி பற்றிய சிறப்புகளாக நபி கூறியிருந்த பல ஹதீஸ்களை வெளியே சொல்லாது மறைத்து கொண்டார்கள். இதுக்கு பிறகு முஆவியா செஞ்ச அடுத்த வேலை என்னண்டா, எல்லா நகரங்களிலையும் இருந்த தனது அதிகாரிகளுக்கு மீண்டும் ஒரு உத்தரவை பிறப்பிக்கின்றார். என்ன உத்தரவுண்டா, யாராவது அலியையும் அவரது அஹ்லுல் பைத்தினரையும் நேசிப்பதாக தெளிவான ஆதாரம் உங்களுக்கு கிடைத்தால் அவங்களோட பெயரை அரசாங்கத்தின் பெயர் பட்டியலில் இருந்து அழித்து விடுங்கள். அவங்களுக்கு அரசாங்கத்தால வழங்கப்படுகின்ற சகல உதவி தொகைகளையும் மானியங்களையும் துண்டித்து விடுங்கள் என்று அந்த உத்தரவு வருகிறது. இத்தோடு முஆவியா விட்டுவிடவில்லை. மீண்டும் ஒரு கடுமையான ஒரு கட்டளையை, உத்தரவை தனது அரச படைகளுக்கு அவர் இடுகின்றார். என்ன கட்டளை என்றா, அலியையும் அவரது குடும்பத்தாரையும் நேசிப்பதாக யார் மீதாவது உங்களுக்கு சந்தேகம் வந்தால் அவங்கள தாக்குங்க, அவங்களோட வீடுகளை இடிச்சு தரை மட்டமாக்குங்க என்று முஆவியா உத்தரவு பிறப்பிக்கின்றார். இதெல்லாம் நானாக சொல்ற விஷயங்கள் அல்ல, இஸ்லாமிய வரலாற்று கிரந்தங்கள்ல வந்திருக்கக்கூடிய விஷயங்கள். முஆவியாவின் இந்த உத்தரவுகள் அலியின் ஆதரவாளர்களுக்கு, ஷியாக்களுக்கு பெரும் இழப்புகளையும் கஷ்டங்களையும் ஏற்படுத்த தொடங்கிச்சு. கடுமையான அழுத்தங்கள், எல்லா பக்கமும் பிரச்சனை, தாக்குதல், துன்பம், துயரம், இழப்பு, அநீதி என அலியின் ஷியாக்கள் பெரும் கஷ்டங்களுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். நிம்மதியை இழந்தார்கள், சொத்துக்களை இழந்தார்கள், மானம் மரியாதையை இழந்தார்கள், உயிரையும் இழந்தார்கள். சொல்லொண்ணாத பெரும் துன்பங்களுக்கு ஆளானார்கள் ஷியாக்கள். முக்கியமாக ஈராக் தேசத்து மக்கள் பெரும் துயரங்களுக்கு உள்ளானார்கள். அதிலும் குறிப்பாக கூபா நகர மக்கள். கூஃபாவுல வாழ்ந்து வந்த மக்கள்ல ஒரு பகுதியினர் அலியின் ஆதரவாளர்களாக, ஷியாக்களாக இருந்தாங்க. எனவே முஆவியாவின் இந்த கட்டுப்பாடுகளினாலும் ஒடுக்குதல்களினாலும் பெரிதும் பாதிக்கப்பட்டவங்க அவங்க தான், கூஃபாவுல வாழ்ந்த ஷியாக்கள் தான். அந்த கால பகுதியில கூஃபாவுல வாழ்ந்த ஷியாக்கள் பெரும் அச்சுறுத்தல்களுக்கும் அழுத்தங்களுக்கும் உள்ளாக்கப்பட்டாங்க. யாரும் நான் அலியின் ஆதரவாளன் என்று பகிரங்கமாக சொல்வதற்கு கூட பயப்படும் ஒரு பயங்கரமான நிலையை முஆவியா முஸ்லிம் உலகத்துல உருவாக்கினார். இதோடு முஆவியா நின்று விடல. முஸ்லிம் உலகத்தில் உள்ள நகரங்கள்ல கூஃபாவில தான் அலியின் ஆதரவாளர்கள் ஷியாக்கள் அதிகமாக இருக்கிறாங்க என்பதை அறிஞ்சிருந்த முஆவியா இந்த நிலையை மாற்றி அமைக்க திட்டம் ஒன்று போட்டார். இதற்காக கொடுங்கோலன் ஜியாத் இப்னு அபீஹி என்பவனை கூஃபாவுக்கு ஆட்சியாளனாக, கவர்னராக நியமித்தார். இந்த ஜியாத் என்பவன் ஏற்கனவே ஷியாக்களோடு மிகவும் நெருக்கமான தொடர்பு வைத்திருந்தவன். முஆவியா பெருந்தொகை பணம் கொடுத்து ஆசை காட்டி அவனை தன் பக்கம் இழுத்து கொண்டார். ஆட்சி பொறுப்பேற்று கூஃபாவுக்கு வந்த ஜியாத் அங்கு வாழ்ந்த அலியின் ஷியாக்களுக்கு மிக பெரும் அநியாயங்களை செய்ய தொடங்கினான். ஏற்கனவே ஷியாக்களோடு நல்ல அறிமுகம் அவனுக்கு இருந்ததனால யார் யார் ஷியாக்கள், அவங்களோட பலம் என்ன, அவங்களோட பலவீனம் என்ன என்பது பற்றி எல்லாம் ஜியாதுக்கு நல்லா தெரிஞ்சிருந்துச்சு. அதனால சரியாக இலக்கு பார்த்து ஒவ்வொரு ஷியாவையும் தாக்க ஆரம்பித்தான், அழிக்க ஆரம்பித்தான். அவங்க மேல கட்டுக்கடங்காத வன்முறைகளை கட்டவிழ்த்து விட்டான். கொடுங்கோலன் ஜியாது கூஃபாவில வாழ்ந்து வந்த ஷியாக்களை கடுமையாக அச்சுறுத்தினான். அவங்களோட கை கால்களை வெட்டினான், அவங்களோட கண் பார்வையை பிடுங்கினான், அவங்கள பேரித்த மரங்கள்ல தூக்கில தொங்க விட்டான், அவங்களோட சொத்துக்களை பறிமுதல் செஞ்சான்.
அவங்கள முக்கியமான நபர்களை கைது செய்து சிறையில் அடைச்சி கொடுமைப்படுத்தினான். அவங்களை தேடி தேடி கொலை செய்தான் இந்த ஜியாத். இந்த கெடுபிடிகளை தாங்க முடியாம ஷியாக்கள் பலர் கூஃபாவுல இருந்து புலம்பெயர்ந்து மூசல், குராசான், கும் போன்ற தூர பிரதேசங்களுக்கு புலம்பெயர்ந்து செல்ல ஆரம்பிச்சாங்க. ஷரஹு நஹஜில் பலாகா நூல்ல எழுதப்பட்டிருக்குது எப்படி என்று சொன்னா, கூஃபா கவர்னர் ஜியாத் பின் அபீஹி என்பவனுக்கு கூஃபாவுல வாழ்ந்த ஷியாக்கள் யார் யார் என்பது பற்றி நன்றாக தெரிஞ்சிருந்துச்சு. அதனால அவன் ஷியாக்களை தேடி தேடி கொலை செஞ்சான். இதன் பின்னர் கூஃபாவில் ஷியாக்கள் என்று எவரும் காணப்படவில்லை என்று அந்த நூல்ல பதியப்பட்டு இருக்குது. அலியின் ஆதரவாளர்களுக்கு, ஷியாக்களுக்கு இந்த ஜியாது செய்த இப்படியான கொடுமைகள் பற்றி பல வரலாற்று நூல்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்குது. இமாம் தபரி அவர்களுடைய மோஜமுல் கபீர் என்ற நூல் எழுதப்பட்டிருக்குது. எப்படின்னு சொன்னா, ஜியாத் அலியின் ஷியாக்களை மிக கடுமையாக கொடுமைப்படுத்தி கொலை செய்து கொண்டிருக்கிறான் என்ற செய்தி மதினாவில இருந்த இமாம் ஹசன் அவர்களுக்கு தெரிய வந்தபோது அவர்கள் ஜியாதுக்கு எதிராக அல்லாஹ்விடம் கையேந்தி பிரார்த்தித்தார்கள், அவனை சபித்தார்கள் என்று அந்த வரலாறு கூறுகிறது. ஹசனுல் பசரி குறிப்பிட்டதாக இமாம் ஜஹபி அவர்களின் சியரு ஆலாமின் நுபலா என்ற வரலாற்று நூலில் எழுதப்பட்டிருக்குது. அலியின் ஷியாக்களை ஜியாத் மிகவும் கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறான் என்ற செய்தியை அறிந்தபோது அவனுக்கு எதிராக இமாம் ஹசன் அவர்கள் அல்லாஹ்விடம் பதுவா செய்தார்கள் என்று அந்த வரலாற்று குறிப்பு சொல்கிறது. இப்னு ஹஜர் அவர்கள் தனது லிசானுல் மீசான் என்ற நூலில் எழுதியிருக்கிறார். எப்படி என்று சொன்னா, அலியின் குடும்பத்தார், அலியின் ஆதரவாளர்கள் ஆகியோருடன் ஜியாத் மிக கொடூரமாக நடந்து கொண்டான். அலியின் ஷியாக்களில் முக்கியமானவரான ஹுஜ்ரிப்னு அதி என்பவரையும் மற்றும் பலரையும் இவனை கொலை செய்தான் என்று குறிப்பிட்டுள்ளார். ஜியாதும் முஆவியாவும் திட்டமிட்டு செய்த மற்றொரு விடயம் என்னன்னு சொன்னா, கூஃபாவில் இருந்த அலியின் ஷியாக்களை பலவந்தமாக அங்கிருந்து வெளியேற்றினார்கள். கூஃபாவில் எஞ்சியிருந்த ஷியாக்களை அகதிகளாக அங்கிருந்து வெளியேற்றி குராசான் நகருக்கு துரத்தி அடித்தார்கள். சுமார் 25,000க்கும் அதிகமான ஷியாக்கள் இவ்வாறு கூஃபாவில் இருந்து வெளியேற்றப்பட்டார்கள் என்று வரலாறு கூறுகிறது. கூஃபாவில் இருந்து இவ்வாறு வெளியேற்றப்பட்ட ஷியாக்களுடைய இடங்கள்ல சிரியாவில் இருந்து அழைத்து வரப்பட்ட முஆவியாவின் தீவிர ஆதரவாளர்கள் குடியமர்த்தப்பட்டாங்க. ஹிஜ்ரி 51ஆம் வருஷம் மட்டும் 25,000 உமையா ஆதரவாளர்கள் சிரியாவில் இருந்து கூஃபாவுக்கு இறக்குமதி செய்யப்பட்டதாக அந்த வரலாறு கூறுகிறது. நாங்க இன்று பார்க்கின்ற பேரினவாத சக்திகளை போல அவங்க அன்று நடந்து கொண்டிருக்கிறாங்க. அதாவது அலியின் ஆதரவாளர்களுடைய ஷியாக்களுடைய மக்கட் செறிவை குறைக்கிறதுக்காக அவங்கள பலரை குடும்பத்தோடு அங்கிருந்து துரத்தி அடிச்சு போட்டு அந்த இடங்கள்ல தங்கட ஆதரவாளர்களை கொண்டு வந்து குடியமர்த்தியது முஆவியா தரப்பு. உதாரணமாக பலஸ்தீன மண்ணில இந்த அநியாயத்தை நாங்க இப்போது நேரடியா பார்த்து கொண்டிருக்கிறோம். பலஸ்தீன மண்ணில முஸ்லிம்களோட எண்ணிக்கையை குறைக்கிறதுக்காக ஐரோப்பாவில இருந்து யூதர்கள் இறக்குமதி செய்யப்பட்டு குவிக்கப்பட்டாங்க. அதுபோலத்தான் கூஃபாவுல ஷியா முஸ்லிம்களோட எண்ணிக்கையை குறைக்கிறதுக்காக சிரியாவில இருந்து கடும் போக்கு உமையா ஆதரவாளர்கள் கொண்டு வந்து குவிக்கப்பட்டாங்க. இந்த விடயங்கள் தாரிஹோ இப்னு கல்தூன் என்ற பிரபலமான வரலாற்று நூல்ல நல்ல விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே முஆவியாவின் இப்படியான நடவடிக்கைகள் காரணமாக என்ன நடந்திருக்கும்? கூஃபாவுல இருந்த ஷியாக்களது எண்ணிக்கை கணிசமாக குறைந்தது. பலர் கொல்லப்பட்டார்கள், பலர் அகதிகளாக துரத்தப்பட்டார்கள், மற்றும் சிலர் சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள், மற்றும் சிலர் அவர்களாகவே கூஃபாவுல இருந்து வெளியேறி புறம்பெயர்ந்து சென்றார்கள். இந்த அச்சநிலை காரணமாக சிலர் இமாம் அலி அவர்களுக்கு வழங்கி வந்த ஆதரவை விலக்கிக் கொண்டார்கள். மற்றும் சிலர் தங்களை ஷியாக்கள் என காட்டிக் கொள்ளாது மறைவாக வாழத் தொடங்கினார்கள். தாங்கள் ஷியாக்கள் என்பதை தங்களது வீடுகளில் பணிபுரியக்கூடிய வேலைக்காரர்கள், அடிமைகளுக்கு கூட மறைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு நிலைதான் அப்போதைய ஷியாக்களுக்கு இருந்துச்சு. இப்படி பலர் தாங்கள் ஷியாக்கள் என்பதை மறைத்து கொண்டார்கள். மற்றும் பல ஷியாக்கள் கூஃபாவிலிருந்து வேறு வேறு இடங்களுக்கு இரகசியமாக புலம்பெயர்ந்து சென்றார்கள். முஆவியா ஆட்சிக்கு வந்த உடனேயே இந்த வேலைகளை எல்லாம் அவர் செய்ய ஆரம்பிச்சிட்டார். சுமார் 19 வருஷங்கள் முஆவியா முழு முஸ்லிம் உலகையும் ஆட்சி செஞ்சாரு. அப்ப அவர் ஆட்சி முடிவில கூஃபா நகர் எப்படி மாறி இருக்கும் என்பதை எங்களால உணர முடியும். ஹிஜ்ரி 60ஆம் வருஷம் ஆகும்போது கூஃபாவின் நிலை எவ்வாறு இருந்தது என்றால், அங்கு ஷியாக்கள் என்று யாருமே இருக்கவில்லை. அஹ்லுல் பைத்துகள் மீது வெறுப்பும் விரோதமும் கொண்ட ஒரு ஒரு அதாவது தீவிரமான சமூகம்தான் கூஃபா நகரம் முழுவதும் நிரம்பி இருந்தது. எனவே யசீது ஆட்சிக்கு வந்தபோது கூஃபாவில அலியின் ஷியாக்கள் என்று சொல்லிக் கொள்ளும் அளவுக்கு யாரும் இருக்கவில்லை என்பதே உண்மையாகும். சொற்பமான, மிக மிக சொற்பமான தொகையினரே அலியின் ஷியாக்களாக கூஃபாவில் வாழ்ந்தார்கள். அவர்களும் மிகவும் இரகசியமாகவே தமது ஆதரவை வைத்திருந்தார்கள். வாயை திறந்தால் அவங்களோட கதையும் முடிஞ்சு. எனவே இந்த வரலாற்று பின்புலங்களின் அடிப்படையில நாங்க ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சு கொள்ளலாம். என்னன்னு சொன்னா, யசீது ஆட்சிக்கு வந்த போது கூஃபாவில வாழ்ந்து கொண்டிருந்த மக்களை நாங்க மூன்று பகுதியாக பிரித்து நோக்கலாம். ஒரு பிரிவு முஆவியாவின் தீவிர ஆதரவாளர்கள், ஹசரத் அலியையும் அலியின் ஷியாக்களையும் மிகவும் வெறுத்தவர்கள். அந்த சமயத்துல கூஃபா நகர்ல இருந்தவங்க, கூஃபா நகர்ல இவங்க தான் பெரும்பான்மையாக இருந்தாங்க. இரண்டாவது பிரிவு எந்த பக்கமும் தீவிர ஆதரவு தெரிவிக்காது நடுநிலையாக இருந்தவங்க, பக்கச்சார்பற்றவர்கள். அலிக்கும் தீவிர ஆதரவில்லை, முஆவியாவுக்கும் தீவிர ஆதரவில்லை, இவங்களும் சொற்பமான தொகைதான். மூன்றாவது பிரிவு தான் ஹசரத் அலியின் ஆதரவாளர்கள் ஷியாக்கள். இவங்க சொற்பமான, மிக மிக சொற்பமான அளவிலேயே இருந்தாங்க. அவங்களும் உயிரச்சம் காரணமாக தங்களை வெளிக்காட்டிக் கொள்ளாமலேயே வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அவங்க ஷியாக்கள் என்று யாருக்கும் தெரிந்திருக்கவில்லை. எனவே யசீது ஆட்சிக்கு வரும்போது கூபாவில அதிகமாக இருந்தவங்க யாரு? ஷியாக்களா? இல்லை. பக்கச்சார்பற்றவர்களா? இல்லை. உமையாக்கள். உமையா ஆதரவாளர்கள் தான் கூபாவில் அப்போது பெரும்பான்மையாக இருந்தார்கள். அவர்கள் யாருமே ஷியாக்கள் இல்லை என்பதை இந்த வரலாற்று குறிப்புகள் மூலமாக நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். அப்போ இமாம் ஹுசைனை கொல்வதற்கு உத்தரவிட்டவன் யசீது, அவன் ஷியா இல்லை. அதை அமுல்படுத்தியவன் கூபா நகர கவர்னர் உபைதுல்லா பின் ஜியாத், அவன் ஷியா இல்லை. அதற்கு தலைமை தாங்கியவன் தளபதி உமர் பின் சாத், அவன் ஷியா இல்லை. இமாம் ஹுசைனை வெட்டி கொன்ற கொடும்பாவி ஷிம்ரு என்பவன், அவன் ஷியா இல்லை. யசீதுடைய படையில நின்று போராடிய போர் வீரர்கள் யாருமே ஷியா இல்லை. இமாம் ஹுசைனை வரவழைத்து ஏமாற்றி துரோகம் செய்த கூபா நகர வாசிகள் அவர்கள் யாருமே ஷியாக்கள் இல்லை. அப்ப ஏன் இவங்க இந்த சவுதி ஆலிமுமாறு ஷியாக்கள் தான் இமாம் ஹுசைனை கொன்றாங்க என்று சொல்றாங்க? எந்த அடிப்படையில இப்படி அவங்க சொல்றாங்க? ஏன் சொல்றாங்க?